Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முளைக்கட்டின ராகி கூட பாதாம், முந்திரி எல்லாமே சேர்த்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மால்ட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ ராகி எடுத்திருக்கேன். ராகி எப்படி வாங்கினாலுமே அதில் கொஞ்சம் தூசி இருக்க தான் செய்யும். அதனால் ஒரு ஏழு எட்டு தடவை நல்லா இதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். தண்ணியை ஊற்றி ராகியை ஊற வச்சுருக்கேன். இது நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறட்டும். நைட்டு ஃபுல்லாக ராகி நல்லா ஊறிடுச்சு. காலையில் திருப்பியும் ரெண்டு மூணு தடவை அதை நல்லா கழுவிட்டு ஒரு வெள்ளை துணியில் அதை போட்டு வச்சுருக்கேன். இது அப்படியே முளைக்கட்டி வச்சிடலாம். ராகி நல்லா முளைச்சி வரட்டும். பாருங்கள், ராகி நல்லா முளைச்சி வந்திருக்கு. மூணு நாள் வரைக்கும் இதை அப்படியே முளைக்கட்டி வச்சுருந்தேன். இப்போ நல்லா சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. முளைக்கட்டின ராகியை ரெண்டு நாள் வரைக்கும் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ராகி வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு கிலோவும் இதில் ஒன்றா போட்டு வறுக்காமல் பாதி பாதியாக ரெண்டு பேட்சாக வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா இதை வறுத்துக்கலாம். ராகி எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ பாதாம் வறுத்துக்கலாம். ஒரு கிலோ ராகிக்கு நூறு கிராம் பாதாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாதாமை நல்லா வறுத்தாச்சு. பாதாம் வறுபட்டுருச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பாதாமை இப்படி கையில் எடுத்து கையால் இப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா டக்குன்னு உடஞ்சிரும். அந்த மாதிரி இருந்ததுன்னா பாதாம் நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அடுத்து நூறு கிராம் முந்திரி வறுத்துக்கலாம். பாதாம் எவ்வளோ அளவு எடுத்தோமோ அதே அளவுக்கு முந்திரியும் எடுத்துக்கலாம். முந்திரியை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஏழு எட்டு ஏலக்காவை நல்லா வறுத்துக்கலாம். எல்லா பொருளையும் வறுத்தாச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். மிஷினுக்கு போய் இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. முளைக்கட்டின ராகியில் நட்ஸ் எல்லாம் சேர்த்த ஒரு சூப்பரான ராகி மால்ட் ரெடி ஆயிடுச்சு. ராகியில் நிறைய கால்சியம் சத்து இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் இது நீங்கள் டெய்லியுமே கொடுக்கலாம். ராகி கூட பாதாம் முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்களுமே இதை ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. ஒரு ஸ்பூன் ராகி மால்ட் எடுத்துக்கலாம். அது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பால் நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த பால்லேருந்து ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கலாம். இந்த பாலை அந்த ராகி மால்ட்டு கூட சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா ஆற்றிக்கலாம். இந்த முளைக்கட்டின ராகி மால்ட்டை குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளுமே டெய்லி எடுத்துக்கலாம். நான்லாம் இப்போல்லாம் டெய்லியுமே இது தான் எடுத்துக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.